நோயாளியான தன்னோட கணவரை அவசர ஊர்தியில அழைச்சிட்டு போயிருக்கிறாங்க பெண் ஒருவர். அந்த பெண்ணுக்கு அவசர ஊர்தியோடைய ஓட்டுநரும் உதவியாளரும் சேர்ந்து பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட சம்பவம் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. எங்க நடந்தது இந்த கொடூர சம்பவம்? விரிவா பார்க்கலாம். உத்தரப்பிரதேச மாநிலம் சித்தார்த் நகர் மாவட்டத்தில் நோயாளியின் மனைவியை அவசர ஊர்தி ஊழியர்கள் இரண்டு பேர் சேர்ந்து பாலியல் வன்கொடுமை செய்ய முயன்ற சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. சித்தார்த் நகர் மாவட்டத்தில் உள்ள ஒரு பகுதியில் கடந்த மாதம் முப்பதாம் தேதி பெண் ஒருவர் தனது கணவருக்கு உடல்நலம் சரியில்லாமல் இருந்ததால் அருகில் உள்ள மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றுள்ளார். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவரது உடல்நிலை மிகவும் மோசமடைந்து விட்டதால் அரசு மருத்துவமனையில் போதிய வசதிகளும் நவீன இயந்திரங்களும் இல்லாத காரணத்தால் தங்களால் இனி இவருக்கு சிகிச்சை அளிக்க முடியாது என்று மருத்துவர்கள் கையை விரித்துவிட்டனர். மேலும் அவரை உடனடியாக தனியார் மருத்துவமனைக்கு அழைத்து சென்று அவருக்கு சிகிச்சை வழங்கினால் அவர் விரைவில் குணமடைந்து உயிர் பிழைக்க அதிக வாய்ப்பு இருக்கு என்று அரசு மருத்துவர்கள் அந்த நபரின் மனைவியிடம் கூறியுள்ளனர். இதனை கேட்டு அதிர்ச்சி அடைந்த அந்த பெண் தன்னுடைய கணவரின் உயிரை எப்படி காப்பாற்றுவது என்று தெரியாமல் விழி பிதுங்கி நின்றுள்ளார். ஏனென்றால் அந்த பெண் மிகவும் வறுமையில் வாழ்ந்து வருவதால் சிகிச்சைக்கு பணம் இல்லாமல் அரசு மருத்துவமனைக்கு அவரது கணவரை சிகிச்சைக்காக அழைத்து சென்றிருக்கிறார். ஆனால் அரசு மருத்துவர்களோ தங்களிடம் நவீன சிகிச்சை கருவி இல்லை என்றும் தங்களால் இனி சிகிச்சை அளிக்க முடியாது என்றும் கூறிவிட்டு தனியார் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லுங்கள் என்று கூறியதால் அந்த பெண் பேரதிர்ச்சி அடைந்திருக்கிறார்.
பணத்திற்கு என்ன செய்வது என்று தெரியாமல் மருத்துவமனையில் இருந்தபடியே கைபேசி மூலம் அவரது உறவினர்கள், தெரிந்தவர்கள், நண்பர்கள் என பலரிடம் பணம் கேட்டு பார்த்திருக்கிறார். ஆனால் யாரிடம் இருந்தும் உதவி கிடைக்காததால் என்ன செய்வதென்று தெரியாமல் மருத்துவ கட்டணம் செலுத்த வசதி இல்லாத ஒரே காரணத்தால் அந்த பெண் தனது கணவரை வீட்டிற்கு அழைத்து செல்ல முடிவெடுத்திருக்கிறார். இதற்காக மருத்துவமனையில் இருந்து ஏற்பாடு செய்யப்பட்ட அவசர ஊர்தியிலேயே தனது கணவரை ஏற்றிக்கொண்டு அவருக்கான அடிப்படை சிகிச்சைகளோடு வீட்டிற்கு அழைத்து செல்லப்பட்டார். அப்போது திடீரென்று ஒரு இடத்தில் வாகனத்தை நிறுத்திய அவசர ஊர்தி வாகன ஓட்டுநர் பின்னால் கணவர் அருகில் அமர்ந்திருந்த அந்த பெண்ணை அவசர ஊர்தியின் முன்பக்கம் வந்து அமரச் சொல்லியுள்ளார். ஏன், எதற்கு என்று அந்த பெண் கேட்டபோது, உங்களது கணவருக்காகத்தான், அவரது உடல் நலத்திற்காகத்தான் என்று ஏதேதோ கட்டுக்கதையை கூறியுள்ளனர். ஏற்கனவே கனத்த மனதோடு கணவரை அழைத்து கொண்டு வீட்டிற்கு செல்லும் அவர் என்ன ஏது என்று ஆராயக்கூடிய மனநிலையில் இல்லாததால் அவரும் அவசர ஊர்தி ஊழியர்கள் கூறியது போல் முன்பக்கம் சென்று அமர்ந்திருக்கிறார். பிறகு மீண்டும் வாகனத்தை இயக்கி பெண்ணின் வீட்டை நோக்கி வாகனம் கிளம்பியது. அப்போது வாகன ஓட்டுநரும் உதவியாளரும் சேர்ந்து அந்த பெண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுத்துள்ளனர். இதனை கண்டு அதிர்ச்சி அடைந்த அந்த பெண் இருவரையும் கடுமையாக திட்டி தீர்த்திருக்கிறார். அதனை கண்டு கொள்ளாத அவசர ஊர்தி ஊழியர்கள் மீண்டும் அந்த பெண்ணுக்கு தொல்லை கொடுத்துள்ளனர். அவர்களின் ஆசைக்கு அடிபணியாத அந்த பெண் கத்தி கூச்சலிட்டு தனது எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறார். அதனால் பயந்து போன இருவரும் எங்கே நாம் பொதுமக்களிடம் மாட்டிக்கொள்வோமோ என்று அஞ்சி அந்த பெண்ணை விட்டு விட்டனர்.
ஆனால் தங்களது ஆசை நிறைவேறாத கோபத்தில் அந்த பெண்ணை பழிவாங்க நினைத்த அந்த கொடூரர்கள் நாம் நினைத்து கூட பார்க்க முடியாத கொடுமையான செயலில் ஈடுபட்டுள்ளனர். வாகனத்தில் இருந்து கீழே இறங்கிய ஓட்டுநரும் உதவியாளரும் பின்னால் இருந்த அப்பெண்ணின் கணவரிடம் சென்று அங்கு அவருக்கு வழங்கப்பட்டிருந்த சுவாச கருவியை துண்டித்துள்ளனர். பின்னர் அந்த நோயாளியையும் அவரது மனைவியையும் அவசர ஊர்தியிலிருந்து கீழே இறக்கிவிட்டு இருவரும் அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். சுவாச கருவி துண்டிக்கப்பட்டதால் அவரது உடல்நிலை இன்னும் மோசமடைந்துள்ளது. இப்படி உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருக்கும் கணவரை வைத்துக் கொண்டு நடு ரோட்டில் இருக்கும் அந்த பெண் செய்வதறியாமல் தவித்துக் கொண்டிருந்திருக்கிறார். இதனையடுத்து அந்த பெண் தனது சகோதரரை செல்போனில் தொடர்பு கொண்டு தனக்கு நேர்ந்த கொடுமையை கூறி அழுதிருக்கிறார். இதனை கேட்டு பதறிப்போன அந்த பெண்ணின் சகோதரர் உடனடியாக இது குறித்து போலீசாருக்கு தகவல் தெரிவித்துவிட்டு சம்பவ இடத்திற்கு விரைந்துள்ளார். இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் பெண்ணின் கணவரை மீட்டு மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். ஆனால் வெகு நேரமாக சுவாச கருவி இல்லாததால் மூச்சுவிட சிரமப்பட்டு கொண்டிருந்தவர் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். இந்த சம்பவம் குறித்து லக்னோவின் காஜிப்பூர் காவல் நிலையத்தில் அந்த பெண் புகார் அளித்துள்ளார். புகாரை பெற்றுக்கொண்ட போலீசார் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து பெண்ணிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட அவசர ஊர்தியின் ஓட்டுநரையும் உதவியாளரையும் தேடி வந்தனர். இந்த நிலையில் அவசர ஊர்தியின் ஓட்டுநர் மற்றும் அவரது உதவியாளரை கைது செய்ய போலீசார் எந்த முயற்சியும் போதிய நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று கூறி பாதிக்கப்பட்ட பெண் குற்றம் சாட்டியுள்ளார்.
இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்து உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது என்று லக்னோ வடக்கு கூடுதல் டிஜிபி ஜிதேந்திர துபே தெரிவித்துள்ளார். இருப்பினும் நோயாளியை அழைத்துக் கொண்டு அவசர ஊர்தியில் சென்று கொண்டிருந்த போதே நோயாளியின் மனைவியை அவசர ஊர்தியின் ஓட்டுநரும் உதவியாளரும் சேர்ந்து பாலியல் தொல்லை கொடுத்த சம்பவம் பரபரப்பையும் சர்ச்சையையும் ஏற்படுத்தி உள்ளது. மருத்துவத்துறையில இருக்கிற அவசர ஊர்தி ஓட்டுநரும் உதவியாளரும் சேர்ந்து ஒரு மகத்தான பணியில இருக்கிறதையே மறந்துட்டு பெண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுத்தது மட்டும் இல்லாம உயிருக்கு ஆபத்தான நிலையில போராடிட்டு இருக்கிற நோயாளிய பாதி வழியிலே இறக்கி விட்டு போனதுனால இப்போ அவரோட உயிரும் அநியாயமா பறி போயிருக்குது. இந்த சம்பவம் அந்த பகுதியில சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. இத்துடன் இன்றைய குற்றம் திரை நிகழ்ச்சி நிறைவடைகிறது. மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.